அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிரகாஷ். இன்றைய ஆரோக்கிய விழிப்புணர்வு பகுதியில் வந்து நான் வந்து இந்த கிட்னி ஃபெயிலியரை பற்றி பேச போகிறேன். என்னோட முந்தைய பதிவில் வந்து கிட்னி வந்து எதனால் ஃபெயிலியர் ஆகுது, அப்போ வந்து அந்த ஃபெயிலியர் ஆகும்போது என்னென்ன பாதிப்புகள் அடையும், அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இப்போ கிட்னி நம்ம ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணும்போது இஜிஎஃப்ஆர்னு சொல்லுவாங்க. இஜிஎஃப்ஆர். இந்த இஜிஎஃப்ஆர் அப்படின்றது வந்து நம்ம கிட்னிக்குள்ளே ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டர் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது, அதோட பர்சன்டேஜ் தான் வந்து இந்த இஜிஎஃப்ஆர். ஸோ அப்போ அந்த ஃபில்டர் வந்து சரியாக வேலை செய்யலை அப்படின்னா நம்ம கிட்னி என்ன செய்யும்னா, நம்ம உடம்புல இருக்கிற புரோட்டீன் எல்லாத்தையும் வெளியாக்கும். உடம்புல இருந்து வெளியாக்கக்கூடிய நிறைய உப்பு சத்துக்களை வந்து உடம்புலயே வச்சுருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த இஜிஎஃப்ஆர் பற்றி தெரியணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது வந்து உங்களோட பிளட் டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் பிளட் டெஸ்ட் கொடுக்குற இடத்துல இந்த இஜிஎஃப்ஆர் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும் அப்படின்னு அந்த லேப் கிட்ட வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். அப்போது அந்த இஜிஎஃப்ஆர் வந்து நீங்கள் சொந்தமாகவே வந்துட்டு அதை வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ அப்படின்னு அதில் இருக்கும். மொத்தம் அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது. Stage one, two, three, four, five. அதில் ஸ்டேஜ் ஒன், ஸ்டேஜ் டூ அப்படின்ற போது வந்து இஜிஎஃப்ஆர் வந்து அறுபதுக்கு மேலே இருக்கும். இப்போ ஸ்டேஜ் ஒன் வந்து நைன்ட்டிக்கு மேலே இருக்கும், தொண்ணூறுக்கு மேலே இருக்கும். ஸ்டேஜ் டூ வந்து அறுபதுலேருந்து தொண்ணூறுக்கு மே தொண்ணூறுக்கு உள்ளது. இதெல்லாம் வந்து நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. உங்கள் கிட்னி இன்னும் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்போ இஜிஎஃப்ஆர் வந்து அறுபதுக்கு கீழே இருக்குது அப்படின்னா இப்போ தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கிட்னி அறுபதுக்கு கீழே உங்கள் இஜிஎஃப்ஆர் இருந்துச்சுன்னா உங்கள் கிட்னி வந்து ஃபெயிலியரை நோக்கி போய்கிட்டு இருக்குது, அதோட செயல்பாடு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போது அந்த ஸ்டேஜ் த்ரீ வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. Stage A, stage B, three A, three பின்னு பிரிப்பாங்க. அப்போ அந்த த்ரீ ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இஜிஎஃப்ஆர் வந்து நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கும். த்ரீ பி அப்படின்றது வந்து முப்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஸ்டேஜ் ஃபோர் வந்து பதினாறுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கும். ஸோ அப்புறம் ஸ்டேஜ் ஃபைவ் அப்படின்றது பதினஞ்சுக்கு கீழே இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டேஜ் த்ரீல இருந்தாலும், ஸ்டேஜ் ஃபோரில் இருந்தாலும், ஸ்டேஜ் ஃபைவ்ல இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸ்டேஜ் த்ரீ வந்துட்டாலே எனி டைம் உங்களுக்கு இனிப்பு நீர், ரத்த கொதிப்பு, இல்லை உங்களுக்கு மருத்துவ ரீதியாக ஏதாவது கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா எனி டைம் அது ஃபெயிலியராக போய் டயாலிசிஸில் முடிவுக்கு வர்ற வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு அந்த இஜிஎஃப்ஆர் செக் பண்ணும்போது, இல்லை உங்களோட யூரின் போகும்போது அதில் பபுள்ஸ் அதிகமாக இருக்குது, உங்களோட யூரின் அவுட்புட் குறைவாக இருக்குது, கால் வீக்கம் இருக்குது, இல்லை ஏற்கனவே டாக்டர் சொல்லிட்டாங்க உங்களோட கிட்னி வந்து சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த அட்ரஸில் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆக போகிற போகிற அளவுக்கு இருந்தால் கூட அதுக்குண்டான கரெக்டான மருத்துவம், இயற்கை மருத்துவம் மூலியமாக அந்த கிட்னி ஃபங்க்ஷனை அதிகப்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு அந்த டயாலிசிஸ் போகாமல் தடுக்கிறதுக்கு உண்டான அறிவுரைகள், லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் இனிப்பு நீர் ரத்த கொதிப்பு, இதை கண்ட்ரோலாக பண்ணுறது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகளை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.